அம்பேத்கரை பற்றி வந்து amithsha அவர்கள் பேசினது இந்த பாராளுமன்றத்தில் அது எந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சர்ச்சையை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்றது ஒரு பெரிய அதிர்வலையை கிரியேட் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம் சார். இவர் வந்து பதவி விலகியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எங்கள் vck திமுக கட்சிகள் மட்டும் இல்லாமல் எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
சில தலைவர்களை பற்றியெல்லாம் விமர்சனம் பண்ணக்கூடாது. இப்போ மகாத்மா காந்தி இருக்கார், அவர் பேர் வந்து மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. யாருக்கும் அந்த பேர் தெரியாது. மகாத்மா காந்தின்னு தான் தெரியும். மகாத்மானா மனிதர்களுடைய உயர்ந்தவர்னு அர்த்தம். அவருடைய தப்பான பக்கங்கள் நிறைய இருக்குது, அதை குளோரிஃபை பண்ணாதீங்க. புத்தர் இருக்கார், அவருடைய தப்பான பக்கங்கள் இருக்குது. சில மனிதர்களுக்கு சில தவறுகள், சில தப்பான பக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். தப்பான பக்கத்தை குளோரிஃபை பண்ணுறது வந்து பேசுகிறவனுடைய மென்டல் சிக்னஸ். இப்போ எனக்கு அந்த சிக்னஸ் இருக்குது, யாரை பார்த்தாலும் கேவலப்படுத்தி பேசிடுவேன்.
Ambedkar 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 Ambedkar, इतना नाम अगर भगवान का लेते हैं तो 7 जन्मों तक स्वर्ग।
இங்கே வந்து ஒருத்தரை கேவலப்படுத்தாரா நினச்சிக்கிட்டு நீங்கள் இதில் சாதிச்சது, amithsha சாதிச்சது என்ன?
அரசு
அம்பேத்கரை வந்து கேவலப்படுத்துறதன் மூலமாக அவருக்கு கிடைச்ச லாபம் என்ன?
இது நீங்க அவரை கேவலப்படுத்தியிருக்காருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தேவையில்லாமல் ஏமா அம்பேத்கரை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனா நீ வந்து சவர்காரன் நினைக்கிறல்ல, நீ நினச்சிக்கிட்டு போ.
வச்சுட்டு போறது விரும்புறாரு. அம்பேத்கர் அம்பேத்கர்னு நினைக்கிறத விட
உங்ககிட்ட யாரோ கேட்டாங்களா? உங்ககிட்ட யாரோ கேட்டாங்களா? சாவர்காரன் நினைக்கிறத பற்றி பதிலாக மக்களை பற்றி நேரம் நாடு நல்லா இருக்குன்னு இவருக்கு புத்தி சொல்ல முடியாதா? இவருக்கு உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் புத்தி சொன்னாலும் கேட்காத ஒரு ஆத்மாவாக இருந்தாலும் சுற்றிட்டு இருக்காரு. அவர் தானே இந்த நாடு இவ்வளோ குட்டிச்சவராக இருக்கிறதுக்கு காரணமே அவர் தானே. ஜனநாயக கேலி கூத்தா ஆனதுக்கு காரணம் amithsha தானே. அமலாக்கத்துறையும் தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுக்கிட்டு தேர்தலையே கேலி கூத்தாக்குனா மனுஷன். இதையெல்லாம் மறைக்கிறதுக்கு அதானி மேலே அமெரிக்காவில் கேஸ் போட்டாம்மா, முதலாளி மேலே கேஸ் வந்துருச்சு, பார்லிமெண்ட்டில் விட மாட்டேங்கிறாங்க, கேட்குறாங்க. ஓம் பிர்லா எவ்வளோ தான் காப்பாற்றுவார், எவ்வளோ தான் முடியும் அவரால், தடுமாறுறாரு. அவர் என்னென்னமோ இந்தியாவில் பேசி கீசி பார்க்குற ஒன்றும் நடக்கலை. கேள்வி கேள்வி கேட்குறாங்க. அவர் என்ன பண்ணுறது தெரியாமல் பேத்த பேத்த முழிக்கிறத தவிர ஒரு வழி இல்லாத அளவுக்கு போயிடுச்சு. அப்போ அதானியை காப்பாற்றி ஆகணும் முதலாளி இவங்களுக்கு. அதுக்காக திசை திருப்புறதுக்கு ஒரே நாடு ஒரே மாதிரி தேர்தல் மசோதா.
இதோட பாசிட்டிவிட்டி என்ன இல்ல நெகட்டிவிட்டி என்ன சார்?
பாசிட்டிவிட்டி என்னன்னாக்கா bjp தான் தலையில் மண்ணவாரி போட்டுக்குதுங்கிறத என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஏன்னா இவங்க வந்து தனித்தனியாக ஒரு தேர்தலை நடத்துறதுனால தான் தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுக்கிட்டு வாக்குச்சி எந்திரங்களை மாற்றுறது, அந்த தில்லுமுல்லெல்லாம் அவங்களால பண்ண முடியுது.
அந்த விஷயங்கள்லாம் பண்றாங்க.
ஒரே நாடு ஒரே தேர்தல், காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி ஒரே நேரத்தில் தேர்தல் நடக்கும், பார்லிமெண்ட்டில் நடக்கும், அசம்பிளிக்கு நடக்கும், எல்லா இடத்துலையும் தேர்தல் கமிஷனாக ஒன்றும் பண்ண முடியாது.
ஸோ நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல்
மாட்டிக்கும். அதை ஏன் எதுக்குறாங்கிறதுக்கான காரணம் எனக்கு இன்னும் புரியலை. அதனால் வந்து bjp க்கு தான் நஷ்டம் வரும். அவங்க இது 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 நான் பேசுறது தப்பாக இருக்கலாம், என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன்.
இதுல bjp க்கு தான் அது ஒரு சேலஞ்சா இருக்கும்
ஏதோ காரணத்தினால வந்து அவங்கெல்லாம் எதுக்குறாங்க. அது எதனால என்னால் இதுவரையிலும் என்னால் புரிஞ்சிக்க முடியல. இன்றைக்கி வந்து அதானி கேஸை பற்றி நம்ம யாராவது பேசுகிறோமா? அமெரிக்காவில் போட்டிருக்கிற வழக்கை பற்றி யாராவது பேசுகிறோமா? சைட் ட்ராக் பண்ணியாச்சு.
சார். அது எப்படி சார்? அது இன்னும் அவங்க ஸ்டெப் இப்போ யூஎஸ்ல இருந்து ஸ்டெப் எடுத்தாங்கன்னா இப்போ கண்டிப்பா திருப்பி அது
யூஎஸ்ல தான் அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நேற்று கூட ஒரு அதானி பற்றி இன்னொரு இது வந்திருக்குது, பங்களாதேஷுக்கிட்ட ஏதோ பண்ணியிருக்காரு. இந்தியா அதை வந்து கேட்கல, இந்தியாவை சேர்த்துக்கிட்டு இந்தியன் கவர்மெண்ட் மேலே இன்னொரு கேஸ் வந்திருக்குது. இதுக்கு bjp என்ன பண்ண போகுதுன்னு தெரியல.
இன்னைக்கு நம்மளோட டாக்டர் காந்தராஜ் சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார். அம்பேத்கரை பற்றி வந்து amithsha அவர்கள் பேசினது இந்த பாராளுமன்றத்தில் அது எந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சர்ச்சையை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்றது ஒரு பெரிய அதிர்வலையை கிரியேட் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம் சார். ஒரு பக்கம் என்ன அப்படின்னா, அவர் வந்து எதுக்கு எப்போ பார்த்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு வச்சு தலித் அரசியல் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நோக்கத்தில் பேசினதை இங்கே தப்பாக திணிக்கப்பட்டு இவர் வந்து அம்பேத்கரை தப்பாக பேசிட்டாரு, இவர் வந்து பதவி விலகியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இங்கே vck திமுக கட்சிகள் மட்டும் இல்லாமல் எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து இதை வந்து ஒரு பெரிய ஒரு இது கிரியேட் பண்ணி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா தான் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் கிரியேட் பண்ணியிருக்குன்னு சொல்றாங்க.
சில தலைவர்களை பற்றியெல்லாம் விமர்சனம் பண்ணக்கூடாது. இப்போ மகாத்மா காந்தி இருக்கார், அவர் பேர் வந்து மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. யாருக்கும் அந்த பேர் தெரியாது. மகாத்மா காந்தின்னு தான் தெரியும். மகாத்மானா மனிதர்களுடைய உயர்ந்தவர்னு அர்த்தம். அவருடைய தப்பான பக்கங்கள் நிறைய இருக்குது, அதை குளோரிஃபை பண்ணாதீங்க. புத்தர் இருக்கார், அவருடைய தப்பான பக்கங்கள் இருக்குது. கட்டின மனைவியை குழந்தைய விட்டுட்டு அவர் பாட்டுக்கு சன்னியாசியாக போயிட்டார். யார் பதில் சொல்கிறது? அவர் ஒரு அவதார புருஷனாக கருதப்படுகிறார். சில மனிதர்களுக்கு சில தவறுகள், சில தப்பான பக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். மனிதனுக்கு எல்லா மனித பிறவி அத்தனைக்குமே ஒரு தப்பான பக்கம் இருக்கும், ஒரு ரைட்டான பக்கம் இருக்கும். தப்பான பக்கத்தை குளோரிஃபை பண்ணுறது வந்து பேசுகிறவனுடைய மென்டல் சிக்னஸ். இப்போ எனக்கு அந்த சிக்னஸ் இருக்குது. யாரை பார்த்தாலும் கேவலப்படுத்தி பேசிடுவேன். எனக்கு அந்த சிக்னஸ் இருக்குது. ஒரு தடவை ஒரு டிவியில் கேட்டாங்க, அவர் ஒருத்தர் தான் பாக்கி வச்சிங்க, அவரையும் ஒழிச்சிட்டிங்களான்னாங்க. அப்போ தான் எனக்கு புரிஞ்சுதுவா, நம்ம யாரையும் பாக்கி விடல. அது ஒரு மைண்ட் சிக்னஸ். அது ஜீசஸை பற்றி ஆயிரக்கணக்கான கேள்விகள் இருக்குது. பாசிட்டிவ் சைடை பார்க்கணும், what is essential அதை பார்க்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஒருத்தரை கேவலப்படுத்தாரா நினச்சிக்கிட்டு நீங்கள் இதில் சாதிச்சது, amithsha சாதிச்சது என்ன?
சார், இது நீங்க அரசியல்,
அம்பேத்கரை வந்து கேவலப்படுத்துறதன் மூலமாக அவருக்கு கிடைச்ச லாபம் என்ன?
இது நீங்க அவரை கேவலப்படுத்தியிருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
தேவையில்லாமல் ஏமா அம்பேத்கரை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனா அவங்க இனத்தை சேர்ந்தவங்க அவங்க நினச்சிக்கிட்டு போகிறாங்க.
அது நீங்க நினைச்சிட்டு போறதுன்றது வேற.
நீ வந்து சவர்க்காரன் நினைக்கிறல்ல, நீ நினச்சிக்கிட்டு போ.
அம்பேத்கர் அம்பேத்கர்னு நினைக்கிறத விட
உங்கள்கிட்ட யாரோ கேட்டாங்களா? உங்கள்கிட்ட யாரோ கேட்டாங்களா? சாவர்காரன் நினைக்கிறத பற்றி பதிலாக மக்களை பற்றி நேரம் நாடு நல்லா இருக்குன்னு இவருக்கு புத்தி சொல்ல முடியாதா? இவருக்கு உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் புத்தி சொன்னாலும் கேட்காத ஒரு ஆத்மாவாக இருந்தாலும் சுற்றிட்டு இருக்காரு. அவர் தானே இந்த நாடு இவ்வளோ குட்டிச்சவராக இருக்கிறதுக்கு காரணமே அவர் தானே.
இன்றைக்கி ஜனநாயக கேலி கூத்தா ஆனதுக்கு காரணம் amithsha தானே. அமலாக்கத்துறையும் தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுக்கிட்டு தேர்தலையே கேலி கூத்தாக்குனா மனுஷன். இதையெல்லாம் மறைக்கிறதுக்கு அதானி மேலே அமெரிக்காவில் கேஸ் போட்டாம்மா, முதலாளி மேலே கேஸ் வந்துருச்சு, பார்லிமெண்ட்டில் விட மாட்டேங்கிறாங்க, கேட்குறாங்க. ஓம் பிர்லா எவ்வளோ தான் காப்பாற்றுவார், எவ்வளோ தான் முடியும் அவரால், தடுமாறுறாரு. அவர் என்னென்னமோ இந்தியில் பேசி கீசி பார்க்குற ஒன்றும் நடக்கலை. கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. அவர் கண்ணை என்ன பண்ணுறது தெரியாமல் பேத்த பேத்த முழிக்கிறத தவிர ஒரு வழி இல்லாத அளவுக்கு போயிடுச்சு. அப்போ அதானியை காப்பாற்றி ஆகணும் முதலாளி இவங்களுக்கு. அதுக்காக திசை திருப்புறதுக்கு ஒரே நாடு ஒரே மாதிரி தேர்தல் மசோதா. அது பார்த்தா அதுக்காக 3ல் 2 பங்கு மெஜாரிட்டி வேணும்னு அப்போ தான் தெரிஞ்சது, மாட்டிக்கிட்டோன்னு தெரிஞ்சது. உடனே வேறு வழி இல்லாமல் எதிர்கட்சி சொன்னதை கேட்க வேண்டியதாக போயிடுச்சு. கூட்டுக்குழு இதுக்கு அமுச்சு விட்டாங்க.
அப்படி பார்த்தா வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற இவங்க கூட அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கல்ல இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல். மம்தா பானர்ஜி அவங்களாம் கூட அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கல்ல.
என்ன கேட்டால் எனக்கு அது இருந்தது தான். அது என்னை பொறுத்தவரை இருந்தது தான் அது.
புதுசா எதுவுமே கிரியேட் பண்ணது இல்லைல்ல சார் 2014லயே.
இல்லை புதுசாக அவங்க கொண்டு அதை வந்து நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் நிறையா சொல்கிறாங்க, எனக்கு தெரியல. ஏன்னா 52லேருந்து 71 ஒரே நாடு ஒரே தேர்தல் தான்.
இதோட பாசிட்டிவிட்டி என்ன இல்ல நெகட்டிவிட்டி என்ன சார்?
பாசிட்டிவிட்டி என்னன்னாக்கா, உண்மையை சொல்லப்போனால் bjp தான் தலையில் மண்ணவாரி போட்டுக்குதுங்கிறத என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஏன்னா இவங்க வந்து தனித்தனியாக ஒரு தேர்தலை நடத்துறதுனால தான் தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுக்கிட்டு வாக்குச்சி எந்திரங்களை மாற்றுறது, அந்த தில்லுமுல்லெல்லாம் அவங்களால பண்ண முடியுது.
அந்த விஷயங்கள்லாம் பண்றாங்க.
ஒரே நாடு ஒரே தேர்தல் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி ஒரே நேரத்தில் தேர்தல் நடக்கும், பார்லிமெண்ட்டில் நடக்கும், அசம்பிளிக்கு நடக்கும். எல்லா இடத்துலையும் தேர்தல் கமிஷனாக ஒன்றும் பண்ண முடியாது, மாட்டிக்கும்.
ஸோ அப்போ நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல்.
அதனால தான் 52 தேர்தலில் ஒரே நாடு ஒரே தேர்தல் ஃபஸ்ட்டு தேர்தல் இது. அப்போ வந்து பொட்டிங்க தான், மஞ்சள் பொட்டி, சிவப்பு பொட்டி, அந்த மாதிரி. மஞ்சள் பொட்டிங்கிறது congress, சிவப்பு பொட்டிங்கிறது கம்யூனிஸ்ட். அன்றைக்கி அந்த ரெண்டு கட்சி தான் இருந்தது, மற்றெல்லாம் சுயேட்சைகள் இருந்தாங்க.
ஓகே.
அந்த பொட்டுக்குள்ளார நீங்கள் வந்து ஓட்டை போட்டு போயிடணும், சீட்டை உள்ளே விட்டு போட்டு போயிடணும், அவ்வளோதான். அந்த பொட்டியில் இருக்கிற ஓட்டெல்லாம் அந்த கட்சிக்குன்னு அர்த்தம். ரொம்ப சுலபமாக இருந்தது. அந்த பொட்டியில் இருந்து எடுத்து இந்த பொட்டியில் போட்டாங்க, முடிஞ்சு போச்சு. முதல் தேர்தலில் இந்த ஃப்ராட் நடந்ததுமா. அது முக்கியமாக ரொம்ப இந்தியா முழுக்க பரவலாக பேசப்பட்ட ஒரு தேர்தல்னாக்க எங்கள் சேலத்தில் நடந்த தேர்தல் தான். 52ல் வரதராஜன் நாயுடுன்னு congress இல் நிற்கிறார், கம்யூனிஸ்ட் வந்து மோகன்குமார் அவர்கள் நிற்கிறார். ரெண்டு பேருமே சேலத்தை சேர்ந்தவர்கள். அன்றைக்கி மோகன்குமார் மங்கலம் வந்து ஒரு உலக பிரசித்தி பெற்ற கம்யூனிஸ்ட் தலைவர், யங்மேன், ரொம்ப யங்மேன். ரெண்டு பேரும் ஈக்குவல் போட்டி. பள்ளிக்கூடத்தில் படிக்கிறேன் நான், 5ஆம் கிளாஸாக 4ஆம் கிளாஸாக படிச்சுக்கிட்டு இருக்கேன், 4ஆம் ஃபோர்த்து கிளாஸ் படிக்கிறேன். எங்கள் ஸ்கூலு பக்கத்தில் தான் முனிசிபாலிட்டி இருக்குது. அங்கேருந்து அந்த மைக்கில் அனௌன்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க 4:30 மணிக்கு, தோழர் மோகன் குமாரமங்கலம் அபார வெற்றி, ஏறத்தாழ 30,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று விட்டிருக்கிறார்கள். இன்னும் எண்ணப்பட வேண்டியது தபால் வாக்குகள் மட்டுமே. தபால் வாக்குகள் 1500 ஓட்டுகள். இந்த 1500 congress உக்கு போனாலும் கூட மோகன் குமாரமங்கலம் 20,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க. 4:30 மணிக்கு, 6 மணிக்கு வரதராஜ நாயுடு வெற்றி. முதல் தேர்தல் இந்தியா குடியரசாய் நடந்த முதல் தேர்தலில் நடந்து இந்தியாவே திரும்பி பார்க்க வச்ச தேர்தல் முடிவு அது. என்னன்னு சொன்னாங்கன்னா, எண்ணிட்டு இருக்கும்போது லைட் ஆஃப் ஆச்சு, இந்த ஓட்டை தூக்கி இந்த பக்கம் போட்டாங்க, அந்த ஓட்டை தூக்கி இந்த பக்கம் போட்டாங்க, முடிச்சுட்டாங்க.
எல்லாமே
இதெல்லாம் வந்து இந்த ஒரே நாள் இது இந்தியா முழுக்க நடந்ததில் மெட்ராஸ் ப்ராவின்ஸில் இப்போ வந்து தமிழ்நாடுன்னு கிடையாது, சென்னை ராஜதானின்னு பேர்.
மெட்ராஸ் ப்ராவின்ஸ்.
நான் சொல்லியிருக்கிறேன்ல, ஒரிசா கஞ்சம் டிஸ்ட்ரிக்டில் ஆரம்பித்து திருநெல்வேலி வரணும், இது அவ்வளோ பெரிய இடம். இந்தியா முழுக்க congress வெற்றி அடைஞ்சிருச்சு. சென்னை மாகாணத்தில் congress தோல்வி.
சென்னையில் மட்டுமா? ம்.
என்னன்னா சீட் நம்பர் ஞாபகம் இல்லை, பெரும்பான்மையான இடத்துல கம்யூனிஸ்ட் ஜெயிச்சிட்டாங்க. அப்போ ஆந்திரா முழுக்க முழுக்க கம்யூனிஸ்ட் ரொம்ப ஜாஸ்தி. அப்போ தான் அந்த நக்சல் இயக்கம் வர ஆரம்பிக்கிற டைம்.
ம்.
கம்யூனிஸ்டுகள் பயங்கரமாக ஜெயிச்சிட்டாங்க. கவர்னர் அவரை தான் கூப்பிடணும், கம்யூனிஸ்ட்டை தான் கூப்பிடணும். நேரு என்ன பண்ணார், ராஜாஜி எல்லா பதவியெல்லாம் இது பண்ணிவிட்டு வீட்டில் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கார். ராஜாஜிக்கு ஃபோன் அடித்தார், நீங்கள் டேக் ஓவர் பண்ணுங்க, சீஃப் மினிஸ்டராக நீங்கள் டேக் ஓவர் பண்ணுங்க. வந்தார் ராஜாஜி, உள்ளே வந்தார். congress தலைவராக காமராஜர் இருந்தார். காமராஜர் பீரியடில் தான் இந்த தோல்வி, அவர் தலைமையில் தான் இந்த தோல்வியே வந்தது.
ஓகே.
அவர் தலைவராக இருக்கார், சீஃப் மினிஸ்டராக ராஜாஜியை தேர்ந்தெடுத்துட்டாங்க. அப்போ வந்து நீங்கள் கேட்டதுக்கு மாறா பதில் சொல்லிகிட்டு இருக்கேன்.
இல்லை சார், இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கான்செப்ட்.
மாணிக்கவேல் நாயக்கர்னு ஒரு வன்னிய இன தலைவர், காமன்வெல்த் கட்சின்னு வச்சுருக்காரு.
ம்.
அவர்கிட்ட 15 எம்எல்ஏக்கள். ராமசாமி படையாச்சி, அவர் ஒரு வன்னியர், உழைப்பாளர் கட்சியின் பேர், அவர் ஒரு 15 எம்எல்ஏ. ராமநாதபுரம் சேதுபதி, முக்குளத்தோருக்கான ஒரு கட்சி வச்சுருக்கார், பேர் மறந்துட்டேன், அவர் ஒரு 15 எம்எல்ஏ. 3 பேர்த்தையும் கூப்பிட்டார். ஆளுக்கு ஒரு மந்திரி பதவி என்ன அப்படின்னாரு. சரின்னாங்க. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணோம், ஓ எம்எல்ஏ எனக்கு சப்போர்ட், ஓகே. 45 எம்எல்ஏ கொடுத்துட்டார். மெஜாரிட்டி வந்துருச்சு, ஆட்சி அமைச்சாச்சு. ஒரு ஸ்டேட்டில் தான் அந்த மாதிரி நடந்ததுனால தான் அவனுக்கு அதை செய்ய முடிஞ்சுது. இந்தியா பூரா தோற்றுருந்தாக்கா ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது.
காந்தராஜ் சார், இப்போ எனக்கு
எது இன்னும் முடிக்கல இருங்க.
ம்.
71 அதுதான் நடந்தது. 71 வந்து congress பயங்கரமாக தோத்துடுச்சு பல இடங்களில்.
ம்.
நாடாளுமன்றத்தில் வந்து இந்திராவுக்கு வந்து சப்போர்ட்டே இல்லாமல் மாட்டிக்கிட்டாங்க. தமிழ்நாட்டிலேருந்து 25 இடத்துலேருந்து திமுக ஜெயிச்சு போது பெரிய ரெண்டாவது பெரிய கட்சியாக உட்காந்துடுச்சு.
ம்.
திமுகவை நம்பி தான் இருக்க வேண்டியதாக போயிடுச்சு இந்திரா காந்தி.
அப்ப congress அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்.
அன்னைக்கு வந்து திமுக வந்து congress சப்போர்ட் பண்ணி இந்திராவை சப்போர்ட் பண்ணிடுச்சு. இதெல்லாம் ஒரே நாடு ஒரே தேர்தலாக இருந்ததுனால தான் இதெல்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் தான் இந்திரா காந்தி அவசர நிலை கொண்ட பிறகு தான் தேர்தல் வந்து நாடாளுமன்றத்துக்கு ஒரு சமயமும் சட்டமன்றத்துக்கு ஒரு சமயம் நடந்ததெல்லாம் 76க்கு பிறகு தான் அதெல்லாம் நடந்தது.
இதனால வந்து பொருட்செலவு வந்து கம்மியாகும்னு சொல்றாங்களா? அதுவும்
நடந்ததுமா, நடந்துக்கிட்டு இருந்தது தான் இன்னைக்கு மாற்றினீங்க.
சரி. அப்ப இப்ப இருக்கும்போது இப்ப இருக்கிற டெக்னாலஜிக்கு இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர்ற இந்த மசோதா வந்து வரவேற்கப்படணும் இல்லையா?
எனக்கு இன்னும் அதை ஏன் எதுக்குறாங்கிறதுக்கான காரணம் எனக்கு இன்னும் புரியலை.
ம்.
ஏன்னா நாங்கள் அதை பார்த்துருக்கோம். 71 3 52 57 60 62 71 இவ்வளோ 69 71, இத்தனை தேர்தல்கள்லையும் ஒரே நாடு ஒரே தேர்தல் தான்.
ம். ம். ஓகே.
76க்கு பிறகு தான் உங்களுக்கு இதே ஆரம்பமாகுது. சட்டமன்றத்துக்கு ஒரு நேரத்தில் கண்ட நேரத்தில் என் நேரம் பார்த்தாலும் இந்தியாவில் தேர்தல் நடந்துக்கிட்டே இருக்குது. இல்லை கேட்டால் இந்த செங்கல்பட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது, கூடுவாஞ்சேரியில் நடந்துக்கிட்டு இருக்குது, ஏதோ ஒரு இடத்துல சொல்லிக்கிட்டே இருக்காங்கல்ல. அப்படி வந்ததுக்கு என்ன காரணம்?
இந்த மாதிரி ஒரு பெரிய இல்லைன்றதுனால தான்.
இந்த மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் இல்லைங்கிறதுனால தான் வந்தது. அதனால் வந்து bjp க்கு தான் நஷ்டம் வரும், அவங்க பாதிப்பு வருங்கிறது என்னுடைய அனுமானம்.
அது கூட யாரும் கமெண்ட் பண்ணல சார்.
நான் பேச இது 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 நான் பேசுகிறது தப்பாக இருக்கலாம், என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன்.
2029 bjp க்கு தான் அது ஒரு சேலஞ்சா இருக்கும்.
ஏதோ காரணத்தினால வந்து அவங்கெல்லாம் எதுக்குறாங்க. அது எதனால என்னால் இதுவரையிலும் என்னால் புரிஞ்சிக்க முடியல அது. ஆனால் இதையெல்லாம் மறைக்கிறதுக்கு இது வந்து கூட்டு 3ல் 2 பங்கு அது அரசியல் சட்டத்தை திருத்தணும்னாக்கா 3ல் 2 பங்கு மெஜாரிட்டி வேணும். அது இல்லைங்கிறதுனால தான் இப்போ அவங்க மாட்டிக்கிட்டாங்க.
இப்ப மாட்டிக்கிட்டாங்க
அது இதெல்லாமே எதுக்காக அவங்களோட நம்பர் தெரியும், கொண்டு வர முடியாதுங்கிறது தெரியும். அப்புறமும் கொண்டு வர்றாங்கன்னு என்னன்னாக்கா அதானியை காப்பாற்றுறதுக்காக எல்லாத்தையுமே. இன்றைக்கி வந்து அதானி கேஸை பற்றி நம்ம யாராவது பேசுகிறோமா? அமெரிக்காவில் போட்டிருக்கிற வழக்கை பற்றி யாராவது பேசுகிறோமா? சைட் ட்ராக் பண்ணியாச்சு.
சார். அது எப்படி சார்? அது இன்னும் அவங்க ஸ்டெப் இப்ப யூஎஸ்ல இருந்து ஸ்டெப் எடுத்தாங்கன்னா இப்ப கண்டிப்பா திருப்பி அது.
யூஎஸ்ல தான் அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. யூஎஸ்ல தான் அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நேற்று கூட ஒரு அதானி பற்றி இன்னொரு இது வந்திருக்குது, பங்களாதேஷுக்கிட்ட ஏதோ பண்ணியிருக்காருன்னு. இந்தியா அதை வந்து கேட்கல, இந்தியாவை சேர்த்து இந்தியன் கவர்மெண்ட் மேலே இன்னொரு கேஸ் வந்திருக்குது. இதுக்கு bjp என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. இது வரலும் அம்பேத்கரெல்லாம் கேவலப்படுத்தி தப்பிச்சுக்கிட்டாங்க. இப்போ யாரை பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஒரு ஜீசஸ் கிரைஸ்ட்டை பண்ணுவாங்களோ என்னமோ தெரியல.
உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.